இப்படி காமிப்போம், இல்லைன்னா இப்படி காமிப்போம் அப்படின்றாரு. பீகார் இப்படி காமிச்சிருச்சு அவருக்கு. அதே மாதிரிதான் தமிழகமும் இப்படிதான் காமிக்க போகுது. ஏன் ராகுல் காந்தி தோற்கடிக்கப்பட்டார்? ஓட்டு திருட்டாங்க, ஓட்டு திருட்டான்னு சொல்றாங்க. ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்குன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. கரெக்ட் பண்ணிட்டு தானே தேர்தலை சந்திக்கணும். நீங்க கள்ள ஓட்டு போடுவீங்க, அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அதை விட்டுட்டு கள்ள ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, இறந்தவங்க ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, நீங்க ரெட்டை ஓட்டெல்லாம் போடுவீங்க, கள்ள ஓட்டெல்லாம் போடுவீங்க, போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தாண்டி தேர்தல் நடத்தணுமா? இல்ல. இன்னைக்கு திமுக தொடர்ந்து வெற்றி அடைந்ததற்கு காரணம் போலி வாக்காளர்கள். அது கொளத்தூரே அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதனால போலி வாக்காளர்களை நீ நீக்கும் போது நேர்மையான வாக்காளர்களை நம்பி போட்டி போட்ட கட்சிகள் அதை வரவேற்கிறது. போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்ற கட்சியான திமுக, அதன் கூட்டணி Congress அதை எதிர்க்கிறது. முதல்ல நான் வேலூர் மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் நாளைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர், ஸ்டார்ட் பண்ணலாமாப்பா? பாரத பிரதமர் அவர்கள் வருகிறார்கள். ஆஹ் முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாருன்னு நான் இப்பதான் ட்விட்டர்ல பார்த்தேன். ஆஹ் முதல பிரதம அமைச்சர் டெல்லியில இருந்தா கடிதம் எழுதலாம். விவசாயிகளுக்காக தான் அவரும் வராரு. விவசாயிகள் இயற்கை விவசாயத்து மேல உள்ள நன்மைகளும் விவசாயிகளுக்கு எந்த அளவிற்கு ஊக்க சக்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வராரு. ஆனா முதலமைச்சர் இப்பவும் அதை ஈகோவை எடுத்துக்கொண்டு அவரை நேரடியா சந்திக்காம, அவரை வரவேற்காம கடிதத்தை ஒரு அறிக்கையாக வெளியிடுவது சரி கிடையாது. ஏனென்றால் புரோட்டோகால் படி முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் வந்தால் அது நம்ம வந்தாரை வரவேற்கும் தமிழகம். அதுல வரவேற்கிறதுக்கு கூட நீங்க இந்த ஈகோவா பார்த்து கேசிஆர் நான் ஆஹ் கவர்னரா இருக்கும்போது இப்படிதான் வந்தா வரவேற்க மாட்டார், இன்னைக்கு வரவேற்க வாய்ப்பே அவருக்கு இல்லாம போயிடுச்சு. அதனால நமக்கு எவ்வளவு மாற்றுக் கொள்கை இருந்தாலும் நாம வந்து ஆஹ் கொடுக்கின்ற ஒரு மரியாதையை கொடுத்து ஒரு நட்புறவோடு நாம் அரசியலை அணுக வேண்டும் என்பது எனது முதல் பதிவாக இருக்கிறது. நல்ல தாராளமா தான் இருக்கு. இதுல குழு கொடுக்கலன்னு சொல்றதே தவறான ஒரு பிரச்சாரம். நான் கேட்கிறேன், நீங்க நிதி ஆயோக் கூட்டம் என்பதுதான் அஹ் நம்மளோட நிதி பகிர்வை ஆஹ் அதிகாரிகள், மத்திய அமைச்சர்கள், பிரதம அமைச்சர் அவர்களோடு கலந்து ஆலோசிப்பது. அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கே நம்ம முதலமைச்சர் போகல. ஆக இப்படி நம்ம சரி நான் கேட்கிற உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும் பிரதம அமைச்சரை வரவேற்று அவரை கோவையில சந்தித்து தனது கோரிக்கையை வைக்கலாம்ல. நம்ம ஊருக்கு வரும்பொழுது அவர்களை வரவேற்காமல் இருப்பது தமிழ் கலாச்சாரமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறேன். என்ன உங்களுக்கு கோரிக்கை இருக்கலாம். அப்போ மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தா கூட மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் ஆஹ் இருந்தா கூட இந்த கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், எல்லாரும் சென்று வரவேற்கிறாங்கல்ல. ஆக இந்த வேற்றுமையை நீங்கள் காண்பிக்க வேண்டாம். பீகார் என்ன நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது? மத்திய மாநில அரசுகள் இணைந்து பணியாற்றினா மக்களுக்கு நல்லது நடக்கும். அந்த மக்களுக்கு நல்லது நடக்கும்போது மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்பதை தான் பீகார் நமக்கு காண்பித்திருக்கிறது. அதனால முதலமைச்சர் மறுபடியும் மறுபடியும் இந்த மோதல் போக்கை கடைபிடிக்காமல் நம் தமிழகத்திற்கு வரும்பொழுது நம் வரவேற்கும் நம் பண்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பது எனது கருத்து. ஏன்னா நம்ம தமிழ் பண்பே வேறு மாநிலத்திலிருந்து வரும்பொழுது அதை வரவேற்பது நம் தமிழ் பண்பு. எது உங்களை தடுக்கிறது நான் கேட்கிறேன், எது உங்களை தடுக்கிறது? அவரு ஒரு பிரதம அமைச்சர், நீங்க ஒரு முதலமைச்சர், ஏன் அங்க போய் வரவேற்பது உங்களை தடுக்க? நீங்க ஒரு மாநில மாவட்டத்துக்கு போனீங்கன்னா அந்த மாவட்ட அமைச்சர் வந்து வரவேற்கிறார், ஆஹ் கலெக்டர் வந்து வரவேற்கிறார், எஸ்பி வந்து வரவேற்கிறார். அப்போ அவங்க உதாசீனப்படுத்தினா எப்படி இருக்கும்? அதனால இத இந்த இந்த தமிழ் கலாச்சாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்ல பேர் இருந்தா அவங்களே அந்த லிஸ்ட் வச்சிருக்காங்க, அதை வாங்கி நான் ஃபில் பண்ணிட்டு தானப்ப வரேன். இல்ல பயில அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி கொடுக்காதுன்னா அப்படிப்பட்ட அதிகாரிகளை கொடுக்காதது தமிழக அரசின் தவறு.
இல்ல, நீங்க கேட்ட இந்த இந்த லிஸ்ட், இந்த கேட்டகரி இருக்கிறவங்க சரி, ஓகே ஓகே தேர்தல் ஆணையம் வந்து கேட்கிற இந்த லெவல் அதிகாரிகள் தான் வேணும்னு கேட்கறாங்க, அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க.
இல்ல நாங்க இல்ல நாங்க நாங்கன்னு சொல்லாதுங்க, அது தேர்தல் ஆணையம்.
அப்ப வேற எந்த அதிகாரிகள்
இல்ல இல்ல அவங்க அந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்க. நேற்று ஏன் போராட்டம் நடத்துறாங்க? ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காத அதிகாரிகளை ஏன் கொடுத்தாங்க தமிழக அரசு? நான் ஒரே ஒரு வித்தியாசத்தை சொல்றேன். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஒரு ஒன்றை வரவேற்கிற ஆஹ் மாநகராட்சி ஆஹ் பதி பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சென்னைக்கு உட்பட்ட இன்றிலிருந்து எட்டாம் இன்றிலிருந்து ஆஹ் ஒரு ஏழு நாளைக்கு ஆஹ் முகாம்கள் போட்டிருக்காங்க. இது வரவேற்கிறேன். அது இதுதான் தேவை. நீ ஏன் செய்யறேன்னு கேட்க முடியாது. ஏன்னா இல்லாத வாக்குகள் நீக்கப்பட வேண்டும், புதிய வாக்குகள் சேர்க்கப்பட வேண்டும். இது வழிமுறை. ஆக இது இரண்டாயிரத்தி இரண்டுல நடந்தது, இப்ப நம்ம நடக்க இருக்கிறது. அதனால இது வேண்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி என்ன இருக்கிறது என்றால், தேர்தல் ஆணையம் ஒரு முறை தனது வாக்காளர் பட்டியலை திருத்த வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முழு உரிமை இருக்கிறது என்பதைத்தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது.
இல்ல? ஏன் இந்த அவசரம் தான் கேள்வி.
அதனாலதான் அவசரம் இல்லையே, தேர்தலுக்கு முன்னாலதானே பண்ணணும், தேர்தலுக்கு முன்னாலதானே பண்ணணும்.
இப்பதானே கிட்ட இருக்கு.
நான் கேட்கிறேன், தப்பு இருந்தா
சட்டமன்றத்துறை அலுவலர்கள் வந்து பணிச்சுமைன்னு சொல்லிட்டு அங்கங்க போராட்டம் பண்றாங்க.
பணிச்சு இல்ல இல்ல பணிச்சுமைனா அதெல்லாம் அதெல்லாம் இல்ல இல்லப்பா தம்பி.
கேரளால ஒருத்தர் இறந்திருக்கிறாரு.
பீகார்ல சிறப்பா நடைபெற்று இருக்கிறதா இல்லையா அதை சொல்லுங்க. அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள்னு சொன்னீங்களே, தப்புன்னு சொன்னாரே ராகுல் காந்தி, ஒரு வாக்காளராவது வெளியே வந்து ஏன் வாக்கு இல்ல அறுபத்தி நாலு லட்சத்துல நான் ஒருத்தர் சொன்னாங்களா? சொல்லல. அவங்களோட வேட்பாளர்களே இது முறையா நடைபெறல, அதனால எங்களுக்கு மறுவாக்குப்பதிவு வேணும்னு பீகார்ல சொல்லல. ஆக களத்துல இருந்த யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்பனா அங்க சரியா நடந்ததுன்னு தான். ஏன் ராகுல் காந்தி தோற்கடிக்கப்பட்டார்? ஓட்டு திருட்டாங்க, ஓட்டு திருட்டான்னு சொல்றாங்க. ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்கு, ஏன் ஓட்டு இங்க தானே இருக்குன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
இல்ல, ஒருத்தர் ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க. டெல்லியில ஒருத்தர் ஓட்டு போட்டிருக்காங்க, பீகார்ல ஒருத்தர் ஓட்டு போடுறாங்க.
அப்போ
ஒருத்தர் ஒரு வாக்காளர் ஒரு வருஷத்துல எத்தனை ஓட்டு போடலாம்? இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துல எவ்வளவு ஓட்டு போடலாம்?
ஐயா என்ன பட்டியலில் இருக்க ஓட்ட போட போறீங்க, பட்டியல இல்லாத ஓட்டு? நான் கேக்குறேன், ஏன் இவ்வளவு பதற்றம்? ஒரு நிமிஷம், அவசரம் ஒண்ணும் இல்ல. தேர்தலுக்கு மூன்று மாதங்கள் இருக்கிறது, நான்கு மாதங்கள் இருக்கிறது. கரெக்ட் பண்ணிட்டு தானே தேர்தலை சந்திக்கணும். நீங்க கள்ள ஓட்டு போடுவீங்க, அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அதை விட்டுட்டு கள்ள ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, இறந்தவங்க ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு, நீங்க ரெட்டை ஓட்டெல்லாம் போடுவீங்க, கள்ள ஓட்டெல்லாம் போடுவீங்க, போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தாண்டி தேர்தல் நடத்தணுமா? இல்ல. எந்த ஒரு நிகழ்வு நடத்தினாலும் அதுக்கு முன்னால சரி செய்துட்டு தானே நிகழ்வை நடத்தணும். பார்க்க தானே போறீங்க, திமுகவும் பார்க்க தானே போறாங்க. உத்தேச பட்டியல் உத்தேச பட்டியல் வெளியிடப்பட போகிறது. அந்த வெளியிடப்பட போகிறத திமுக பார்க்க போறாங்களா, Congress பார்க்க போறாங்களா, தவெக பார்க்க போறாங்களா? உள்ளே பூட்டி வைக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வேண்டிய பட்டியல் இல்ல, பேர் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா இல்லையா? தேர்தல் ஆணையம் கேட்க ஓப்பனா நடக்க போகுது. ஆஹ் அது ஓப்பன். இப்ப நாங்க பாருங்க, எஸ்ஐஆர் பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், எல்லாத்துக்கும் இதுல பதில் இருக்கு, நான் வேணா கொடுத்துட்டு போறேன். அதனால டெக்னாலஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு மாசம் நடத்துனீங்க, இப்ப ஏன் ஒரு மாசத்துல நடத்துனீங்கன்னா இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சுப்பா. அன்னைக்கு அம்மியை பத்தி அரைச்சிட்டு இருந்தோம், இன்னைக்கு மிக்சியில ஒரு நிமிஷத்துல அரைக்கல இல்ல சட்னி. அத மாதிரிதான் தேர்தலுக்கு முன்னாலதான் நடத்தணும், தேர்தலுக்கு முன்னாலதான் பொய் வாக்காளர்களை நீக்கப்பட வேண்டும், தேர்தலுக்கு முன்னாலதான் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும். கட்டாயம் தே ஆறு பதினஞ்சே நாளா இருந்தா கூட தேர்தலுக்கு முன்னால் தான் இது நடத்தணும். தேர்தல்ல எல்லாம் நீங்க பண்ற எல்லா குற்றச்சாட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பின்னால நடத்த முடியாது. நீங்க அசாம்ல அசாம்ல ஏன் நடத்தல, அசாம்ல ஏன் நடத்தலன்னு அசாம்ல நடத்த போறாங்க, இந்த ஒன்னாம் தேதியில நடத்த போறாங்க.
ஆஹ்
அதுக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். தேர்தல் ஆணையம் எங்க மாநிலத்துக்கு வாங்க, என்னென்ன உதவிகள் உங்களுக்கு செய்ய முடியுமோ நாங்க அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தேர்தல் அங்க என்னன்னா அங்க வந்து வாக்குரிமையில சில பிரச்சனைகள் இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்லனால்தான் அறிவிக்காம இருந்தாங்க, அது இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அப்ப நம்ம முதலமைச்சர் என்ன செய்யணும்? இது ஒண்ணும் பாஜகவோட திட்டம் கிடையாது, இது வந்து தேர்தல் ஆணையத்தோட திட்டம். அதனால இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட உறுதுணையா இருந்து நாம எல்லாருமே, தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க ஐம்பது நாங்க விநியோகிச்சிட்டோம். ஒரு வாக்கு முகவர் பிஎல்ஏ டூ ஐம்பது பேரை கூட நீங்க ஃபில் பண்ணி கொண்டு வரலாம். நாங்க நம்ம அதுக்கு வேலை செய்வோம். எல்லா கட்சியிலும் பிஎல்ஏ டூ இருக்காங்களே, அதுல ஏன் உங்களுக்கு குறை? என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு திமுக தொடர்ந்து வெற்றி அடைந்ததற்கு காரணம் போலி வாக்காளர்கள். அது கொளத்தூரே அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அதனால போலி வாக்காளர்களை நீ-, நீக்கும் போது நேர்மையான வாக்காளர்களை நம்பி போட்டி போட்ட கட்சிகள் அதை வரவேற்கிறது. போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்ற கட்சியான திமுக, அதன் கூட்டணி Congress அதை எதிர்க்கிறது. இதுதான் பட்டவர்த்தமான உண்மை. ஏன்னா அண்ணன் செல்வ பெருந்தகை இப்படி காமிப்போம், இல்லைன்னா இப்படி காமிப்போம் அப்படின்றாரு. பீகார் இப்படி காமிச்சிருச்சு அவருக்கு. அதே மாதிரிதான் தமிழகமும் இப்படிதான் காமிக்க போகுது. அதனால நீங்க வந்து நேர்மையா நடக்குது. இப்ப நான் வரவு வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்களே இல்லையா, வெளியிட போறாங்க. என் பேர் இல்லைன்னா சொல்ல போறாங்க, என் பேர் இருந்ததுன்னா சரின்னு சொல்ல போறாங்க. இதுல என்ன? அதனால இறந்தவர்கள் எல்லாம் என்ன நிம்மதியா சொர்க்கத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்கள புடிச்சிட்டு வந்து இழுத்து அவங்கள தேர்தல் ஓட்டு போட வச்சிட்டு இருந்தாங்க திமுக காரர்கள் என்பது எனது கருத்து. அது இல்ல Seeman டே நான் ஒண்ணு சொல்றேன், ஏதாவது இது எஸ்ஐஆர் வந்து ஏதோ பாஜக ஆதரவா இருக்கிற மாதிரி இல்ல. மம்தா பானர்ஜி அதற்கு ஆர்ப்பாட்டம் செய்வது தவறு. ஏனென்றால் தேர்தல் ஆணையம் தனது வாக்கு பட்டியலை திருத்த வேண்டும் என்று அரசியல் ரீதியாக நினைத்தால் அதற்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட பல தீர்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போன பின்பும் எஸ்ஐஆர் நிறுத்துங்கன்னு சொல்லல உச்ச நீதிமன்றம். நீங்கள் அதற்கான பதிலை சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர, பீகார் ஒரு மிகப்பெரிய உதாரணம். எல்லாம் பீகார்னால வெற்றி பெற்றோம், பீகார்னால வெற்றி பெற்றோம், எஸ்ஐஆர்னால வெற்றி பெற்றோம்னா போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் அப்படிதான். இதை ஒருத்தர் சொல்றாரு, திமுக வச்சாங்க, நாங்க எங்க கூட்டணியில இருந்தவங்க எல்லாம் தோத்து போயிட்டாங்க ஏன்னா எஸ்ஐஆர் வந்தப்பறம். ஆமா, நீங்க போலி வாக்காளர்களால் வெற்றி பெற்றீர்கள், அவ்வளவுதான். அதனால நீங்க பாருங்க, கோடிக்கணக்கால ஏறக்குறைய ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் ஓட்டு இந்திய கூட்டணி வச்சிருக்கு வாங்கியிருக்காங்க.
விளம்பரம் அதெல்லாம் எப்படி?
சரி, ராகுல் காந்தி சுப்ரீம் கோர்ட் போட்டு அதெல்லாம் சப்மிட் பண்ணட்டும். ஏன் அதுக்கு அவர் அபிடவிட் கொடுக்கணும்னா கொடுக்காம இருக்கிறாரு? எல்லாம் பொய். நான் கேட்டா இந்த அந்த அந்த பேர் அந்த வாக்குல உள்ளவங்க பதில் சொன்னாங்க. மனுஷன் ஒருத்தர் சொன்னார், இல்ல ஏன் வாக்குதான், அதுல தெரியாம படம் மாத்தி போட்டிருந்தாங்க, நான் போய் வாக்களிச்சுட்டு வந்தேன்னு சொன்னார். எதிர்கட்சிகள் அதுக்கு பதில் சொல்லல, தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல, அவர் சொன்ன வாக்காளர்களே பதில் சொன்னாங்க. நான் மறுபடியும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். பீகார்ல அறுபத்தி நாலு லட்சம் நீக்குனீங்கன்னு சொல்றீங்களா? அறுபத்தி நாலு லட்சமும் இறங்கி உண்மையான வாக்காளர்களா இருந்தா வந்து போராடி இருக்க மாட்டாங்களா? எங்க என் வாக்குன்னு கேட்டிருக்க மாட்டாங்களா? கேட்டிருப்பாங்களே.
அதுதான் அங்க வெற்றி. சுமூகமா நடந்தது மட்டும் இல்ல, எதிர்கட்சிகள் கூட இங்க எங்களோட வேண்டிய வாக்கு இல்லைன்னு சொல்லல. இங்க ஒன்னே ஒண்ணு, இங்க உள்ள கட்சி தலைவர்கள் DMK சொல்றாங்க எங்க வாக்கு நீக்கிடுவாங்க, தவெக சொல்றாங்க எங்க வாக்கு, உங்க வாக்குன்னு எப்படிப்பா தெரியும்? எழுதி ஒட்டி இருக்கா? போட்டு போட்ட பிறகு தானே தெரியும். அதனால நீங்க வந்து எஸ்ஐஆரை யாரும் தவிர்க்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா திமுகவுக்கு சார் அப்படின்ற வார்த்தை கேட்டோடனே ஒரு கிளி வந்துருது. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஆரம்பிச்சு, அண்ணா பல்கலைக்கழகம்னா இவங்களும் அண்ணா பல்கலைக்கழகத்துல கற்றவர்கள் தான். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பிரச்சனை வரும்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல பிரச்சனை வருது. அதனால ஆஹ் நான் வந்து முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், உங்க அரசு ஊழியர்கள் அது ஆர்ப்பாட்டம் பண்ணா அது தடுக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள், இது உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் ஜனநாயக ரீதியாக நடத்தப்படுகின்ற ஒரு சீர்திருத்தம், இதில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து. இல்ல, எங்க கூட்டணியில இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா வெற்றி பெறும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு பீகார் ஒரு முன்னுதாரணமா இருக்குது. வாரிசு அரசியலுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்குது. அதனால தம்பி Udhyanidhi கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும். புதியவர்களுக்கு பீகார் ஒரு அடி கொடுத்திருக்கிறது, அதனால பிரசாந்த் கிஷோர் மாதிரியே தம்பி Vijay கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் இருந்தா நமக்கு நல்லது நடக்கும்னு மக்கள் வாக்களிக்கிறார்கள். அப்ப இங்கேயும் அதிமுக பாஜக வெற்றி பெற்றா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வரும். அதனால நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு முறை பாஜகவிற்கும் அதிமுக உள்ள கூட்டணிக்கும் வாக்களித்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும், டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் நடக்கும் என்பது நான் கருத்து. அண்ணன் வைகோக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். போதையை தடுப்பதற்காக அவர் வந்து நடைபயணம் போறாராம். போதையை தடுக்கணும்னா அவர் அறிவாலயத்துக்கு தான் நடைபயணம் போகணும். நான் அங்க இருந்து தானே போதைக்கான சட்டமே வருது. அதனால தப்பு தப்பா இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி மேகதாது, இன்னைக்கு என்னோட சகோதரர், என்னோட நான் அண்ணேன்னு அழைப்பாரு, அப்படியே ராகுல் காந்திய மாதிரி எனக்கு பாசம் உள்ளவர் யாருமே இல்லை. ஆனா அவங்க ஆட்சியில மேகதாதுக்கு அணை கட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு கோரிக்கை வைக்க மாட்டேன்றார் முதலமைச்சர். ஆக முதலமைச்சர் கோரிக்கை எல்லாமே பாராபட்சமாக இருக்கிறது, மக்கள் சார்ந்ததாக இல்லை என்பது எனது கருத்து. இப்ப Seeman என்னப்பா பலமாவாப்பா இருக்காரு? அவர் தனியா நின்னு சத்தம் போட்டுக்கிட்டு பாஜ தேசிய ஜனநாயக கூட்டணி பலவீனமா இருக்குன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறாருன்னு நான் கேக்குறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி தானே பீகார்ல வெற்றி பெற்றது, பாஜக இருக்கு, அது நிதிஷ்குமாருக்கு பதிலா அதிமுக வரப்போகுது, சிராக் பாஸ்வானுக்கு பதிலா இன்னொருத்தர் வரப்போறாரு, இன்னொரு கட்சி வரப்போகுது. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தனது வெற்றியை நிரூபித்த பின்பும் இப்ப Seeman வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப ஆணை கரிகாலன்ட்டு போயிட்டாரு அவரு.
கருணாநிதியை தாண்டி கரிகாலன்ட்டு போயிட்டாரு. அதனால என்ன பேசணுமோ பேசிட்டு இருப்பாருப்பா. அவர் என்னமோ அவர் தனியா நின்று பேசுறதெல்லாம் பேசுறாருன்னு நினைக்கிறாரு. நிச்சயமா அவர் ஒரு முடிவுக்கு வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்ஐஆர்னால மட்டும் இல்ல, எஸ்ஐஆரும் எதிர்க்கிறாரு, அப்ப திமுகவும் எதிர்க்கிறாரு. அப்ப என்ன செய்யறாரு? அதனால தி Seeman வந்து கொஞ்சம் வசனம் பேசி கொண்டிருக்க இருக்கட்டும், நமக்கு அதை பத்தி கவலை. ஏன்னா எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போதில்ல, மற்றவர்களை தாக்கட்டுமே. அவர் தாக்குதல் எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போதில்ல, பேசிக்கிட்டே இருப்பாரு, அவ்வளவுதான். கருணாநிதி கட்சிக்கு ஸ்டாலினுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிற காலத்துல ஆஹ் நேர் எதிரா அவர்களுக்கு அரசியல் செய்த அம்மாவை நீங்க என்ன மனநிலையில் வைத்திருக்கிறீர்கள் என்று நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அதனாலதான் அண்ணன் தினகரன் அவர்கள் இன்று தனிப்பட்ட முறையில், அது அவங்க கட்சி சார்ந்த விஷயம், ஆனா எங்க கூட கூட்டணியில இருந்ததுனால நான் சொல்றேன், எல்லோருமே உதிரியா இல்லாமல் உறுதியா இருப்போம், திமுகவை தோற்கடிப்போம். அதுதான் நம்ம எல்லாரோட கணக்கா இருக்க முடியும்.
இல்ல அப்ப டிடிவி வந்தாக்க.
இல்ல, முதல்ல சகோதரி பிரேமலதா அவர்கள் பீகார் தேர்தலை பாராட்டி இருக்கிறார்கள், மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு வாழ்த்து சொல்லி இருக்கிறார்கள். ஆஹ் அதனால அவங்க சகோதரி பிரேமலதா எப்பவுமே நல்ல முடிவு எடுப்பார்கள், எனக்கு நல்லா தெரியும். அதனால இன்றைய காலகட்டத்துல அது பாமகவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், அமமுகவா இருக்கலாம், ஓபிஎஸ் அண்ணனா இருக்கலாம், தம்பி விஜயா இருக்கலாம், சகோதரர் சீமானா இருக்கலாம், எல்லாரோட கருத்து என்ன? திமுகவை தோற்கடிக்கணும். அப்ப திமுகவை தோற்கடிப்பதற்கு என்ன வியூகம் அமைக்கப்படுமோ அந்த வியூகத்திற்குள்ள எல்லாரும் இருந்தா நல்லதுன்றது எனது தாழ்மையான கருத்து. ஏன்னா தனித்தனியா நம்ம திமுக தோற்கடிக்கணும்னு நினைச்சா முடியாது. ஆக அந்த வியூகத்துக்குள்ள நாம எல்லாரும் இணைந்து ஏதோ ஒரு வகையில இணைந்து திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோள் நமக்கெல்லாம் இருக்கணும். ஏன் திமுகவை தோற்க தோற்கடிக்கணும்னா, ஆயிரம் ரூபாய் மக்களின் உரிமை தொகை பெண்களுக்கு கொடுத்து விட்டு பெண்களின் உரிமை பறிக்கப்படுகிறது. பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற உரிமை பறிக்கப்படுகிறது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் அண்ணன் சாயந்தரம் டாஸ்மாக் கூட்டு போயிரு எடுத்துட்டு போயிடுவாரு. அக்கா வந்து மகளை வந்து வெளியே வீட்டுக்கு வெளியே அனுப்ப கஷ்டப்படுறாங்க, ஏன்னா பாதுகாப்பு இல்லை. நீங்க பஸ்ல இலவச பயணம் கொடுத்துட்டு அதுல பஸ்ல போற பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்ப என்ன ஒரு நிலைமை Tamilnadu ல இருக்கு? ஆக பெண்கள் எல்லாம் திரண்டு வந்து முற்றிலுமாக மதுவிலக்கு கொடுத்ததுனால பீகார்ல பெண்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க. அதனால எல்லோருமே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கும் எல்லோரும் ஒரு வியூகத்திற்குள் வர வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. எல்லாரும் ஆஹ் இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, அப்படி வரக்கூடாது சொல்லிட்டு திமுகவை வர வைப்பது சமுதாயத்திற்கு நல்லது அல்ல. அதனால யாருக்கு யாரும் போட்டின்னு இப்ப கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறதை விட எந்த போட்டியில் யார் தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். இது சமுதாயத்தில் உள்ள ஒரு கட்டளை. என்னென்றால் சமுதாயத்தில் மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உண்மையிலே சிரமப்படுறாங்க. அதனால எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்பது எனது கருத்து. இப்ப முத அன்பில் மகேஷ் இன்னைக்கு ஒரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு.
அதுக்கு அதுக்கு அது சரி, அதே மாதிரி மத்தவங்களும் டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு அவர் ஊக்கப்படுத்தணும். இன்னைக்கு இருக்கிற திமுக கூட்டணி பலமா இருக்குதான்னு நீங்க பாருங்க. அண்ணன் திருமாவளவன் அறிவு திருவிழாவுக்கு போல மறந்துட்டேன்றாரு. அப்ப உடனே Udhyanidhi போய் அவரை போய் பாக்குறாரு. இப்ப கம்யூனிஸ்டுகள் சாம்சங் தொழிற்சாலை பிரச்சனை இன்னும் முடியலன்றாங்க. இங்க வந்து என்னது தூய்மை பணியாளர்களுக்கு உணவு கொடுக்கறேன்னு சொல்றாங்களே தவிர அவங்க சம்பளம் இன்னும் சரியா கொடுக்கல. அதனால கம்யூனிஸ்டுகள்லாம் வருத்தத்துல இருக்காங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வெளியே பேசுறாங்க, அறிவாலயத்துக்கு போகணும்னு பெட்டி பாம்பாய் அடங்கி விடுகிறார்கள். என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால அங்கேயும் திமுக கூட்டணி பலமாதான் இருக்குன்றத நான் ஒத்துக்கல. நிச்சயமாக அதில் பிரச்சனை வரும், வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பீகாரின் தாக்கம் அங்கே கூட்டணியிலும் இருக்குன்றது எனது கருத்து.